Hi viewers, welcome to Chinnakka Samayal. முட்டையை எடுத்துட்டேன். சிம்பிளாக ஒரு ஹாஃப் பாயில், மேலே வந்து கொஞ்சம் மிளகு தூளையும் கொஞ்சம் உப்பு தூளையும் தூவி அப்படியே வந்து ஹாஃப் பாயில் ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அப்படியே எடுத்து ஒரு தவா நல்லா காஞ்சா போதுமானது. தவா காஞ்சதுமே இதை வந்து அருமையாக வந்துருச்சு. அருமையான ஒரு ஹாஃப் பாயில் ரெடி ஆகிடுச்சி. அடுத்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா சேம் கொஞ்சம் உப்பு தூளையும் கொஞ்சம் மிளகு தூளையும் தூவிட்டு இது அப்படியே வந்து நம்ம ஹாஃப் பாயிலாக எடுக்காமல் ஃபுல் பாயிலாக நல்ல ஒரு ஆம்லேட்டாக பண்ண போகிறோம். நல்ல ஒரு ஆம்லேட். ஓகே, திருப்பி போட்டுச்சு. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு சிம்பிளான வெறும் மிளகுத்தூளையும் உப்புத்தூளையும் பயன்படுத்தி அருமையான ஒரு ஆம்லேட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. முட்டையில் சில வகைகள். அடுத்து முட்டையை பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் அதிகமாக போட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய் கொஞ்சம் தூக்கலாக போட்டு ஒரு ஆம்லேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆம்லேட் தாங்க இது. பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுட்டேன், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா அடித்து அப்படியே வந்து தூக்கலான ஒரு ஆனியன் அதிகமாக போட்டு ஒரு அருமையான ஒரு ஆம்லேட் போட்டாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதுவும் முட்டையில் இது ஒரு ஆம்லேட்டில் இதுவும் ஒரு வகை. இது அப்படியே வந்து நல்லா ஆயில் கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா திருப்பி போடும்போது பார்த்திங்களா கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ஏன்னா வெங்காயம் போட்டிருக்கோம், அதனால் நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இதையும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஆனியன் தூக்கலாக போட்ட ஒரு ஆம்லேட். அடுத்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின வெங்காயம், கூடவே கொஞ்சம் கடல மாவு, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இழைகள், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது நறுக்கின தக்காளியிலேருந்து பிழிஞ்சு எடுத்த சாறு, தக்காளி சாறு, இதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா கலக்கி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. சால்ட்டையும் இதிலே போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா விஸ்கு நல்லா அடிச்சிடலாம், நல்லா கலக்கிடலாம். கலக்கியாச்சு. இதை அப்படியே எடுத்து ஊற்றுங்க. இது இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த ஆம்லேட்.
இது வந்து மசாலா ஆம்லேட். ஓகே, இது வந்து மசாலா ஆம்லேட். கொஞ்சம் நல்லா பரப்பி விட்டுருங்க. தவா சூடுக்கு தகுந்த மாதிரி தவா நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம பரப்பிக்கலாம். இல்லைனாக்கா ரொம்ப மொத்தமாக தடிமனாக தெரியும். அதனால் நல்லா பரப்பி விட்டுட்டோம். நல்லா வந்து அடி நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டு வெங்காயம், அந்த கடல மாவு, தக்காளி இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடலாம். வேக விட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாங்க. அருமையாக. இப்போது வேக வச்சுருக்கிற முட்டை இருக்குது. முட்டை வகையில் வந்து சில ரெசிபிக்களாக செஞ்சுருக்கேன். முட்டையில் செய்யக்கூடிய ரெசிபிகள். நல்ல வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசம் போனதுமே கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த உரிச்சி எடுத்து, அதாவது வேக வச்சு உரிச்சி எடுத்துருக்கிற முட்டையை அலம்பிட்டு பொடியாக நறுக்கி, நமக்கு தேவையான அளவுக்கு பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. இதை நல்லா வறுத்துடலாங்க. முட்டையை நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டோம். சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி இலைகளை அப்படியே மேலே தூவிட்டு இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கடாயை வச்சிடறோம். அந்த பெரிய கடாயில் பொடியாக நறுக்குன வெங்காயம் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போட்டாச்சு. வெங்காயம், பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். பொடியாக நறுக்குன தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளியோட அந்த தொக்கெல்லாம் பிரியட்டும். தக்காளியோட தொக்கெல்லாம் பிரிஞ்சால் தான் அது வந்து அந்த பச்சை வாசம் போனதுக்கு நமக்கு தெரியும். அப்போ டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள், ஏற்கனவே வெறும் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ தக்காளி வந்து நல்லா குழைய வேகிறதுக்காக அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ உடச்சி எடுத்து வச்சுருக்கிற முட்டை 3 முட்டை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். உடச்சி எடுத்து வச்சுருக்கிற முட்டை 3 இதையும் போட்டு நல்லா கலரி நல்லா பொடி மாசு ரேஞ்சுக்கு நம்ம பண்ணிடணும். பொடி மாசாக பண்ணிடலாம். முட்டையை வந்து நல்லா ட்ரை பண்ணிடணும். இல்லைனா ஒரு மாதிரி கையெல்லாம் வாசம் வரும் இல்லையா, அந்த முட்டையோட கவுச்சின்னு சொல்லுவோமே அந்த வாசம் வரும். அந்த வாசம் வராமல் இருக்கிறதுக்கு நல்ல பொடியாக நல்ல பொடி மாசாக பண்ணிவிடுங்க. முட்டையை பொடி மாசாக பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி கொத்தமல்லியும் நல்லா வணக்கிடலாம். கொத்தமல்லி வந்து ஆவியில் அப்படியே வதங்கிடும். ஸோ அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகுத்தூளையும் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டையும் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு போட்டுருங்க. வடித்து உதுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த அரிசி சாதம் அப்படியே எடுத்து போட்டு கிளறிடுங்க. கரெக்டாக சூப்பராக, அதாவது மொத்தமாக நல்லா பரவி கிடக்குன்னு நல்லா கலக்கி எடுத்து வச்சிடலாம். அருமையான ஒரு எக் ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நமக்கு தேவையான சைடிஷ்ஷும் ரெடி பண்ணியாச்சு, எக் ரைஸும் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், பரிமாற ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், ரைஸ் பக்காவாக ரெடி ஆயிருச்சு. சூப்பராக சூடு சூடாக எக் ரைஸ்.
போதும். கொஞ்சம் அப்படியே மேலே அப்புறம் கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்ல மசாலா ஆம்லேட், வெங்காயம் அதிகமாக போட்ட ஆனியன் ஆம்லேட், நார்மல் சாதா ஆம்லேட், ஆஃப் பாயில், பொரித்து எடுத்த முட்டை, வேக வச்ச அவிச்சு எடுத்த முட்டை. எப்படி இருக்குது ஆம்லேட்? முட்டை வகைகளில் நம்ம இதையெல்லாம் வச்சு இன்றைக்கி செம்ம ஜமாய். இப்போ இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக பொருள் என்னமோ ஒன்று தான், ஆனால் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு.